அட்டகாசமான சுவையில் சாஃப்டாக டேஸ்டியாக ஒரு அப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆடி மாத ஸ்பெஷல் அப்பம் நெய்வேத்தியமாக இதை நீங்கள் சாமிக்கு படைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்த்துடுங்க. 10 நிமிஷத்தில் சாஃப்ட் அண்ட் ஜூஸியான ஒரு அப்பம் ரெசிபிங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி வீட்டில் இதை ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இது போல் மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க சின்ன கப் டம்ளரில் அளந்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப்போட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க கடலைப்பருப்பை. அடுத்து அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு 2 தடவை போல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி நிறைய ஊற்றி இப்போ ஊற வச்சிடலாம். ஒரு 1.5 மணி நேரம் இது ஊறி வரணுங்க. இதில் சேர்த்துருக்க மற்ற பொருளெல்லாம் சீக்கிரம் ஊறி வந்துடும். ஆனால் கடலைப்பருப்பு கண்டிப்பாக 1.5 மணி நேரம் ஊறினா தாங்க நல்லா அப்போ நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ 1.5 மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ரொம்பவும் ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு, எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேங்க. 1.25 கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஸ்வீட் டேஸ்ட் இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கனாலே சரியாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னமும் அதிகமாக ஸ்வீட் வேணும்னா இன்னொரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கூட நொற நொறன்னு இருக்கக்கூடாது. நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக பாருங்கள், தோசை மாவு பதத்தில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் அப்போ உங்களுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பன்னு மாதிரி வரும். இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் தண்ணி அதிகமாக சேர்த்து ரொம்பவும் தண்ணி ஆக்கிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம முக்கியமான சில பொருட்களை சேர்க்க போகிறோங்க. என்னென்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு நான் துருவி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பவுடராக இருந்தால் நீங்கள் பவுடராக சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் அரை டீஸ்பூனாக சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடணும். சோடா மாவு இந்த மாவு ஃபுல்லாக மிக்ஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு நான் எல்லா ஆப்பமும் ஒரே மாதிரி சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும். அதனால் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோடா மாவு சேர்த்துருக்கிறதுனால இது ஒரு 10 நிமிஷம் இந்த மாவை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்பம் சுட்டிங்கனாங்க சரியாக வரும். உடனே சுட்டிங்கன்னா கொஞ்சம் நொர நொறப்பாக இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் கன்சிஸ்டன்சி வந்த பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நம்ம ஊற வச்சிடலாம். இது ஊறி வரதுக்குள்ளே நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. எண்ணெயை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்து எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை காய வச்சுக்கோங்க. லேசான சூடு இருக்கும்போது இது போல் ஒரு கரண்டி அளவுக்கு ஒரே இடத்துல மாவு நான் காமிச்சிருக்கிறது போல் ஊற்றி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இது போல் எண்ணெயை மேலே தெளித்து விட்டிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்து வந்துடுங்க. இது இப்போது இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் முதல் அப்பம் செய்யும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் மாவோட கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கா இல்லையான்னு. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை எக்ஸ்ட்ராவாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 அப்பம் செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டான பதம் உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் போல் திருப்பி போட்டு வேக வச்சு இதை எடுத்துடலாம். இதில் நம்ம 3 வகையான பருப்பு சேர்த்துருக்கிறதால இந்த அப்பம் கொஞ்சம் எண்ணெய் குடிக்குங்க. அதனால் நல்லா வடிகட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே நல்லா சாஃப்டாக உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு நல்லா அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மற்ற எல்லா மாவையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. மிதமான தீயில மட்டும்தாங்க எடுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா வெளியில் மாவு நல்லா சீக்கிரம் டக்குன்னு வெந்து வந்துடும், உள்ளே மாவு வேகாமல் போயிடுங்க. அதனால் மீடியம் ஃப்ளேமில் மட்டுமே வச்சு இது நீங்கள் செய்யணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம செஞ்சு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு நிஜமாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே வீடியோவை ஹைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.